ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், விளக்கேற்றிய பிறகு திரியை தூக்கி போடக்கூடாது, ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜாதகத்தில் நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் நம்முடைய வீட்டில் நல்லது நடக்கவில்லை என்றால் நீங்கள் வந்து செய்யும் இந்த ஒரு சில விஷயங்களும் காரணமாக இருக்கலாம். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொன்றும் வந்து சொல்லி வைத்தது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலேயும் பார்த்தீங்கன்னா ஆழமான கருத்துக்களும் நல்லவைகளும் வந்து நிச்சயம் இருக்கும். தினமும் திரியை வந்து மாற்றுபவர்களாக இருந்தாலும் அல்லது வாரம் ஒரு முறை மாற்றினாலும் திரிகளை சேர்த்து வைக்கணும். தேவையில்லாத ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பவுலில் வந்து சேர்த்து வச்சு பாருங்களேன். கொஞ்சம் திரிகள் சேர்த்ததும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் வந்து கிழக்கு முகமாக பார்த்து உட்கார வச்சுட்டு இதனை வந்து இரவு சாப்பாடு முடித்ததுக்கு பிறகு வந்து தூங்க செல்றதுக்கு முன்னாடி செய்கிறது நல்லது. அதாவது அந்த திரிகளை வந்து தூபக்காலில் வந்து போட்டு கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாருமே சேர்ந்து வலம் இருந்து இடமாக மும்முறையும் மற்றது இடம் இருந்து வலமாக வந்து மும்முறையும் திருஷ்டி கழித்து விடுங்கள். திருஷ்டி கழித்து முடித்ததும் வந்து வீட்டு வாசலில் வச்சு அதனை வந்து கொளுத்தி விடணும். முழுக்க எரிந்ததுக்கு பிறகு வந்து முடிஞ்சதுக்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும் வந்து இந்த நெருப்பில் வந்து பஸ்பமாகிவிடும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீயில வந்து வெந்து விடும்னே சொல்லலாம். அந்த திரிகள் வந்து கருகி கரியானதுக்கு பிறகு வந்து அதனை வந்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். அல்லது தண்ணீர் ஊற்றி சமையலறை வந்து சிங்கில் போட்டு விடுங்கள். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் தீரும்னே சொல்லலாம். வீட்டில் நேர்மறை ஆற்றல் வந்து ஊடுருவும், நல்ல எண்ணங்களும் வந்து சிந்தனைகளும் மலரும், எடுத்த காரியங்களை வந்து வெற்றி உண்டாகும்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.